Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு அடுத்து தொடங்க போகுது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தமிழ் மாதத்திலேயே பனிரெண்டாவது மாதம், கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதத்துல என்ன விதமான பலாபலன்கள் உங்களுடைய ராசியான கும்ப ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக, தெளிவாக, விரிவாக, விளக்கமாக நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க இருக்கிறோம். கடைசி மட்டும் நம்ம வீடியோவை நீங்க பார்க்கலாம். பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் என்ன தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பங்குனி மாதம் அப்படின்னா பங்குனி மாதத்தோட சிறப்பு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பங்குனி மாதத்தை பொறுத்தவரையில தமிழ் கடவுள் முருகப்பெருமானை ஆராதனை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறது வருது. பங்குனி உத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகன் ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சிறப்பு விசேஷ பூஜைகளும் வழிபாடுகளும் ஆராதனைகளும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அந்த நாள் இருக்குது. முழுமையான முருகன் அருள்பளிக்கக்கூடிய நன்னாள் அப்படிங்கிறது அந்த நாள் செயல்படுது. இப்ப இந்த விசேஷம் ஒரு சிறப்பான விசேஷமா இருக்குது பங்குனி உத்திரம். அடுத்து இந்த மாதத்துல ஏழு சுபமுகூர்த்த துணங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. உங்களுடைய ராசி கும்பராசி, காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி. அதுவும் சனி பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட ராசி. அது மட்டும் இல்லாம கும்பம் ராசி அப்படின்னாலே ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சடன் லெவல்லையே நம்ம வந்து செயல்படுவோம். ரொம்பவும் கீழே இறங்கி நம்ம போயிட மாட்டோம், ரொம்பவும் மேலையும் நம்ம வந்து டிப்டாப்பாகவும் செயல்பட மாட்டோம். ஒரு நிதானமான போக்கு, ஒரு சிறப்பான செயல்பாடு. பிடிச்சிருந்தா செய்வோம், பிடிக்கலைன்னா அதை விட்டு இக்னோர் பண்ணிட்டு விலகிடுவோம். இதுதான் நம்மளோட கேரக்டரிசமா இருக்குது. கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஜெனுனா, ஜென்டிலா எல்லா இடத்தையுமே மூவ் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. கொஞ்சம் படிப்பு படிப்பு சார்ந்த அறிவு, தொழில்நுட்பம் அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய திறமைகளோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்ப உங்களை பொறுத்த வகையில சனி பகவான் ஜென்மச்சனியா இருக்கிறார். உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கார். ஏழரை சனி, ஜென்மச்சனி பாதிப்பு, ஜென்மச்சனி பாதிப்புல இருக்கிறீங்க. இந்த ஜென்மச்சனி பாதிப்புல என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். மனநிலையில ஒரு தடுமாற்றம், முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, குழப்பமான ஒரு மனநிலை, ஆமா வேலை சரியா இல்லை, தொழில் வருமானம் இல்லை, வியாபாரம் சரியா நடக்கல, அப்புறம் உறவுகள்ல கசப்பான செய்திகள், நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறது, வாதங்கள். வாதம்னா என்னன்னா தர்க்கவாதம், நம்ம ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு பேச, முரண்பட்ட கருத்துக்கள், இதனால மனஸ்தாபங்கள், மன உளைச்சல், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்குறாங்க. அது இல்லாம சங்கடமான உணர்வுகள் கூட, பழி பாவங்கள் வந்து சேர்றது, யாரோ செஞ்சது செஞ்சதுக்கெல்லாம் நம்ம பலிகேடாவுறது, இப்படிப்பட்ட அனுபவங்களை சனி பகவான் கொடுப்பார். அதுலயும் கும்பராசிக்கு இரண்டாவது சுற்று ச ஏழரை சனி சென்மச்சனியா இருந்தா பொருளாதாரத்துல மேலோங்குவீங்க, முன்னேற்றம் ஏற்படும், செல்வச் செழிப்போட வாழுவீங்க, வருமானம் அதிகரிக்கும், வேலைப்பளு அதிகரிக்கும். எப்படி பார்த்தாலும் தொழில் வேலையில ஒரு அங்கீகாரம், கௌரவம், அந்தஸ்தெல்லாம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. முதல் சுற்று தான் ரொம்ப அனுபவத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னால சொன்னதெல்லாம் அனைத்துமே முதல் சுற்றுல நடக்கக்கூடிய விஷயம். படிப்பு ஒரு மந்த நிலை, என்னதான் படிச்சாலும் மண்டையில ஏறாது, மைண்ட்ல நிக்காது, எக்ஸாம் ஹாலில் வெளிப்படாது, எழுத போவையில எல்லாம் மறந்துடும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் நமக்கு இருக்குது கும்பராசினியர்கள். இப்ப அது மாற்றம் அடையுது. இந்த வருகின்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. கொஞ்சம் விடுதலை அடையத்தான் போறீங்க, அதுல ஒரு முன்னேற்றமும் நீங்க காணத்தான் போறீங்க. இருந்தாலும் இந்த பங்குனி மாதத்துல ஏதேனும் நமக்கு ஒரு சிறப்புகள் இருக்கா அப்படின்னா உண்மையிலே இருக்குதுங்க, நல்ல யோகமும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல இருந்து நடக்குது. ரெண்டு நாலு பரிவர்த்தனை இருக்குது. அப்ப என்னன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது, வருமானம், தேவையான வருமானத்தை பெறக்கூடிய, ஆதாயம் பெறக்கூடிய வகையில இருக்குது. யோகக்காரகன் ராகுவும் அங்கே இருக்கிறாரு. குரு சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோட இருக்குது. புதன் உங்க ராசிக்கு ஐந்து குடையவன், அதிர்ஷ்ட அதிபதியோட சேர்ந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாக இருக்கு. ஏழாம் அதிபதி களத்திர அதிபதியும் சேர்ந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம். என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும்னா, குடும்பத்துல முதல்ல வருமானம் வரும், நம்ம பேச்சு நல்லபடியா எடுபடும், ஆமா செழிப்பம் இருக்கும், நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நிறைஞ்சிருக்கும், குடும்பத்தோட மகிழ்ச்சி அதிகரிக்கும், குழந்தைகளோட குழந்தைகளோட நல்ல அன்பா அரவணைப்பா ஒரு மன மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகுது. அடுத்து பாருங்க, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டியை மாத்திக்கிறது, அல்லது வீட்டை ரெனோவேஷன் பண்றது, வீட்டோட அடிப்படை தேவைகளை சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்க போகுது. அடுத்து வேற என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, களத்திரத்துக்கு மனைவிக்கோ கணவனுக்கோ தேவையை அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறது, நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. நல்ல சிறப்பு தான். ஒரு நீதி நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ப பயன்படுத்தினாலும் நல்ல சிறப்பான ஒரு விஷயம், சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. படிக்கிற குழந்தைகளுக்கு சரஸ்வதி யோகம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னா என்னன்னா, இதுவரை மந்தமான படிப்பு, மந்தமான சூழ்நிலை இருந்தாலும் இனிமே அதுல மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான படிப்பு இருக்குது, படிப்போட திறமைகள் வெளிப்பட போகுது, கல்வி தொழில்நுட்பம் வெளிப்பட போகுது. அதாவது ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் அப்படிங்கிற விஷயமெல்லாம் படிப்பு சார்ந்து வெளிப்படக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. ஆமா, அம்மா பிள்ளை இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. அப்பா குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. தர்க்கவாதமா இருந்தது, பிரிஞ்சிருந்ததெல்லாம் ஒண்ணு சேர போறீங்க. கிட்டத்தட்ட அந்த நாலு ஒன்பதுக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமானதுனால அனைத்து பாக்கியங்களும் செல்வங்களும் ரெண்டாம் இடத்துல குடும்பத்துக்கு வந்து சேருது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நல்லாவே இருக்கு. குடும்பத்தோட சுற்றுலா போறது, வெளி வெளியூர் போறது, ஆன்மீக கோயில்களுக்கு போறது, ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வர்றது, சொந்த பந்தங்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா நடக்க இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் போறது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது பயணம் சார்ந்த லாபம் இருக்குது. வெளிநாடு வெளியூர், ஆமா, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போறோம். அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமா செயல்படக்கூடியது, சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க, தொழில்நுட்பம் அறிந்து செய்ய பெறக்கூடியவங்க. ஒரு தொழிலை செய்ய போறாங்க அப்படின்னா அந்த தொழில வந்து ரொம்ப சிந்தனை, செயல், அதோட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூரணமா இருக்குது. அது மட்டும் இல்லாம முன்னேற்றம், மனசுல இனம் புரியாத மகிழ்ச்சி, இனி எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல மனநிலை, இறுக்கமான மனநிலையிலிருந்து விடுபட்டு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம். வேலை, தொழில், வருமானம் மூலமாக அதிர்ஷ்டம் வரும்.
அந்த சார்ந்த அதிர்ஷ்டங்கள் வருது. அடுத்து சதய நட்சத்திரம், எதையும் பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்குது. தொழிற்சாலைகள், இயந்திர தொழிற்சாலைகள், பல பேருக்கு வேலை கொடுக்கறது, ஆமா, பெரும் பதவி வகிக்கிறது, நிர்வாகத்திறன் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் மிகப்பெரிய அங்கீகாரம் வகிக்கக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அதாவது நீங்க பேசுறது மூலமா நல்லா வருமானம் வர்றது, வெளிநாடு வெளியூர் போறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா வருமானம் வர்றது, ஆமா, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்யறது மட்டும் இல்லாம கமிஷன் தொழில்களை நல்லா லாபம் எடுக்கிறது, ஆமா, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அது எதிர்பாராத நண்பர்கள் உறவுகள் மூலமா அறிமுகமானவர்கள் மூலமா நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது, ஆமா, வேற்று மதத்தினர் மூலமா நல்ல லாபம் கிடைக்கிறது, தொழில் வாய்ப்புகள் அமைகிறதெல்லாம் அமையுது. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா குழந்தைகள், குழந்தை குழந்தை வரம், குழந்தை குழந்தைகளோட அன்பு பாராட்டுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான ஒற்றுமை அதிகரிக்கிறது, குலதெய்வ கோவில் வழிபாடு செய்யறது, ஆமா, அடுத்து பார்த்தாங்கன்னா குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, குழந்தைகள் உங்களுக்கு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்தி தர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. ஆக மொத்தத்துல இவை அனைத்தும் பொது பலனா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது, என்ன விதமான யோகா அம தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதா இல்லையா, ஆமா, எதுவும் பாதகமான கிரகங்களின் தசாபுத்தி அமைப்பு நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பொது பலனோட கம்பேர் பண்ணி பாருங்க. பொது பலன் நல்லா இருக்குது, ஆனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இந்த முழுமையான பலன்களை நீங்க அனுபவம் செய்ய முடியும். அடுத்து வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களை பொறுத்த வகையில சீவ ஜமாதி வழிபாடு, அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நீங்க செஞ்சுக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.